tamilkaviyulagu வலையொலி, நான் முத்துக்குமரன். நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியில எப்போதும் போல இன்றைக்கும் நிறைய நல்ல விஷயங்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து ஒரு மூன்று கட்டுரைகள் இன்னைக்கு எடுத்துட்டு வந்தேன். அதில் ஒரு இருபது முப்பது நிமிஷத்துக்குள்ள எத்தனை பதிவு பண்ண முடியும் அப்படின்றத நான் பார்க்குறேன். இந்த பகுதிக்கு முதல் முறையாக இப்போது வரக்கூடியவங்க மறக்காம நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பகுதிக்கு வந்திருக்கக்கூடியவங்க ஒரு லைக் பண்ணுங்க, இந்த நேரலையை, இந்த live ஐ லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய கேள்வி பதில்கள் ஏதாவது நீங்கள் கேட்கணும் அப்படின்னாலும் தாராளமாக கேட்கலாம். இன்றைக்கு நம்மளுடைய திருக்குறளாக தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல் அப்படிங்கிற அந்த திருக்குறள் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சேன். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். இந்த திருக்குறள் அதாவது ஒரு தந்தையாக இருக்கக்கூடியவர் ஒரு மகனுக்கு என்ன செய்யணும், மிக முக்கியமாக என்ன செய்யணும், ஒரு தந்தையினுடைய கடமை என்ன அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறள் சொல்லுது. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். இந்த திருக்குறள் ஒட்டுமொத்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்ல அறுபத்தி ஏழாவது திருக்குறள். இல்லறவியல்ல அறத்துப்பால்ல மக்கட்பேறு அதிகாரத்துல இந்த திருக்குறள் இருக்கு. ஒரு தந்தையாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய மகனுக்கு ஒரு உதவி செய்கிறார் என்றால் அது எது அதில் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னா, அந்த மகனை கற்றறிந்த சான்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அவையிலேயே அந்த இடத்தில் அந்த மகனை முதன்மையானவனாக அமரச் செய்வதுதான் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளினுடைய பொருள். ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யும் நல்ல உதவி அவனை கற்றோர் அவையிலே முதன்மை பெற்றவனாக இருக்கச் செய்தலே ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறள். இது வந்து படித்த உடனேவே நமக்கு வந்து இதுக்கான விளக்கம் புரியும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான திருக்குறள் இது. சரி, இன்றைக்கான கட்டுரை பகுதிகளில் போவோம். இன்றைக்கான கட்டுரை பகுதியில் வந்து ஒரு மூன்று முக்கியமான கட்டுரை படித்தேன். ஒன்று வந்து மும்மொழி இந்தி லட்சணம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரையை படித்தேன். அதுக்கப்புறம் தங்கம் அப்படின்ற தலைப்பை ஒரு கட்டுரை படித்தேன். அதன் பிறகாக வந்து இன்னொரு முக்கியமான கட்டுரை, ஓட்டுநருக்கு தெரிந்த விஷயம் தெரியாத விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை படித்தேன். இந்த மூன்று கட்டுரைகளில் இந்த இருபது நிமிஷத்துக்குள்ள எத்தனை இந்த மூணு கட்டுரையில எத்தனை கட்டுரையை படித்து பதிவு பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். புதுசாக நிறைய பேர் live க்கு வந்திருக்கீங்க, வந்தவங்க லைக் பண்ணுங்க. இதற்கு முன்னாடி வரை நடந்துட்டு இருந்த எல்லாத்தையும் நீங்கள் ஒரு வேளை கேட்கல, இனிமே தான் இப்போ தான் புதுசாக live க்கு வந்திருக்கீங்க அப்படின்னா இதை வந்து இந்த live முடிஞ்ச பிறகு நான் திரும்ப இதை ஒரு காணொலியாக அப்படியே நான் வெளியிடுறேன். அது live ல இருக்கும், தேவைப்படுறவங்க திரும்பி கேட்கலாம். இந்த மாதிரி நிறைய live ல வந்து நிறைய கட்டுரைகள், நேரலையில் நிறைய கட்டுரைகள் இதுக்கு முன்னாடி பேசி பதிவு பண்ணி இருக்கு. தினமும் இந்த மாதிரி பத்து மணிக்கு வந்து live ல வந்தப்ப சொன்ன அந்த நிறைய கட்டுரைகள் இதற்கு முன்னாடி இருக்கு. நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியினுடைய live ல போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டுரைகள் எல்லாமே உங்களால் கேட்க முடியும். சரி, இன்றைய கட்டுரை மும்மொழி இந்தி லட்சணம் அப்படிங்கிற ஒரு கட்டுரை தான். ரெண்டு நாள் முன்னால புவனேஸ்வர் ஆபீஸ்ல வேலை முடிஞ்சு கிளம்புற சமயத்துல அங்கிருந்த மேனேஜர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தப்போ கொஞ்சம் தயக்கத்தோட ஒரு விஷயம் கேட்டாரு. எப்பவும் போல சிறுத்தை சிவா அவர்களது வழிகாட்டலின்படி ரசிகர்கள் புரிதலுக்காக இந்த பதிவுல எல்லோரும் தமிழிலே பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அடைப்புக்குறியில கொடுத்திருக்காரு. எப்போதும் போல சிறுத்தை சிவா அவர்களின் வழிகாட்டலின்படி ரசிகர்கள் புரிதலுக்காக இந்த பதிவுல எல்லோரும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வர்ல நடக்கிற, குஜராத்னு நினைக்கிறேன், புவனேஸ்வர் குஜராத் ஒரிசாவா எனக்கு சரியா தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. அந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு ஒரு கலந்துரையாடல் தான், ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
அதுல வந்து சும்மா சிறுத்தை சிவாவோட திரைப்படத்துல எப்பவுமே எல்லாருமே இங்கிலீஷ்ல இருக்கவங்களும் தமிழ்லயே பேசுவாங்க, ஹிந்திக்காரங்களும் தமிழ்லயே பேசுவாங்க இல்லையா? அதை தான் இங்க வந்து கொடுத்திருக்காரு. எப்போதும் போல சிறுத்தை சிவா அவர்களது வழிகாட்டலின்படி ரசிகர்கள் புரிதலுக்காக இந்த பதிவு பதிவுல எல்லோரும் தமிழ்லேயே பேசுவாங்க அப்படின்னு கொடுத்திருக்காரு. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீங்க தப்பா நினைக்க கூடாது தப்பா நினைக்க கூடாதுன்னு பீடிகை பீடிகையோடு ஆரம்பிச்சார். அதாவது ரெண்டு பேர் பேசுறாங்க. ரெண்டு நாள் முன்னால புவனேஸ்வர் ஆபீஸ்ல வேலையை முடிச்சு கிளம்புற சமயத்துல அங்கிருந்த மேனேஜர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தப்போ கொஞ்சம் தயக்கத்தோடவே ஒரு விஷயம் கேட்டாரு. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது என்று பீடிகை போட ஆரம்பிச்சார். கேளுங்க, அப்படி என்ன பெருசா கேட்டுற போறீங்க என்று நான் சொல்ல, அது அது ஏன் உங்க ஊர்ல இந்தினாலே எல்லாரும் எல்லாருக்கும் அவ்வளோ வெறுப்பு, ஏன் இந்தியை எதிர்க்கிறீங்க? சமீப காலமா உங்களை மாதிரியே பெங்களூர்லயும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க என்றார். உடனே நான், ரொம்ப சிம்பிள், மர மராத்தி, குஜராத்தி, பஞ்சாபி, ராஜஸ்தானி, ஒடியா, அசாமி மாதிரி எங்க மொழியையும் இந்தி கொன்னுடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். பெங்காலி மாதிரி ஒரு சில லாங்குவேஜ் தான் தப்பி பொழைச்சு நிக்குது என்று நான் பதிலளித்தேன். அப்படிலாம் ஒரு மொழி அழிஞ்சிருமா என்ன என்று அவர் கேட்டார். அதற்கு, உங்க ஊர் மொழி உங்க ஊர் மொழி அழியலையா? ஒடிசா முழுக்க எல்லோரும் ஒடியா தான் பேசுறாங்களா இல்ல ஹிந்தி பேசுறாங்களா? இந்த ஜெனரேஷன்ல எல்லாரும் ஒடியா தான் தெரியுமா? இந்த ஜெனரேஷன்ல எல்லாருக்குமே ஒடியா ஒடி ஒடியா தெரியுமா என்று கேட்கிறார். உங்க ஊர் மொழி அழியல, மன்னிக்கணும், உங்க ஊர் மொழி அழியலையா? ஒடிசா முழுக்க எல்லோரும் ஒடியா தான் பேசுறாங்களா இல்ல ஹிந்தி பேசுறாங்களா? இந்த ஜெனரேஷன்ல எல்லாருக்கும் ஒடியா தெரியுமா என்று நான் கேட்டேன். அவரிடம் பதில் இல்லை. அடுத்து நானே நானே ஒரு கேள்வி கேட்டேன். நீங்க பயங்கரமான மூவி பஃப், நிறைய படம் பார்ப்பேன்னு சொன்னீங்க இல்லையா? உங்களுக்கு புரியுற மாதிரியே கேட்கிறேன். சவுத் இந்தியால கோலிவுட், டோலிவுட், மல்லுவுட், சாண்டல்வுட் பல சக்சஸ்ஃபுல் இண்டஸ்ட்ரி இருக்கு. ஆனால் East India, West India, North இந்தியான்னு எல்லாம் சேர்ந்து பாலிவுட்னு ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி தான் பிரபலமா இருக்கு. வேற எந்த மாநிலத்துக்குமான தனி ரெப்ரசன்டேஷன் இல்லை. ஏன்? மெயின் ஸ்ட்ரீம் படங்கள்லயே பெரும்பாலும் அந்த கதை மும்பை, டெல்லி, காஷ்மீர், ஊப்பில தான் நடக்குது. அப்போ மற்ற ஊர்ல மற்ற ஸ்டேட்ல இருக்கிறவனுக்கெல்லாம் சொல்றது சொல்றதுக்கு எதுவுமே இல்லையா? உங்களுடைய கலையையே, உங்க ஊரோட அழகை, உங்க வரலாற்றை, உங்களுடைய சமீபகால பிரச்சனைகளை பேசு பேசும் பேசி ஏன் எந்த திரைப்படமும் வரல தெரியுமா உங்களுக்கு என்று நான் கேட்டேன். இப்போவும் பதில் இல்லை. சரி என்று நானே மீண்டும் தொடர்ந்தேன். ஏன்னா உங்க கலாச்சாரம், அடையாளம், இலக்கியம் எல்லாத்தையும் இந்தி தின்னு தீர்த்துட்டு இருக்கு. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான வாய்ஸ் இல்லாம பண்ணிடுச்சு. ஒருவேளை உங்க ஊர் மாதிரி சவுத்லேயும் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் எல்லோருக்கும் இந்தி தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு ஐம்பது நூறு வருஷம் கழிச்சு அங்கேயும் இந்தி படங்கள் தான் ஓடிட்டு இருக்கும். எங்களுடைய சினிமா இண்டஸ்ட்ரி லெக்சர் லிட்ரேச்சருக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா முக்கியத்துவம் இல்லாம போகும். எங்களோட சினிமா இண்டஸ்ட்ரி லிட்ரேச்சர் என்று எல்லாவற்றுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக முக்கியத்துவம் இல்லாமல் போகும். அதான் ஆர் ஆர், புஷ்பா, காந்தாரான்னு சவுத் இந்தியன் படங்கள் எல்லாம் நார்த்ல பயங்கரமா ஓடுது, அதெல்லாம் எவ்வளவு பெரிய வளர்ச்சி என்று அவர் கேட்க, ஏங்க அது கூட இந்தியிலேயே டப் அது கூட இந்தியில டப்பாகி தானே ஓடுது. சொல்லப்போனா அதுல எந்த படம் என்ன லாங்குவேஜ், எது தெலுங்கு எது கன்னடம் என்று கூட நிறைய பேருக்கு தெரியாது. நீங்க சொல்றது உண்மையினே வச்சுக்குவோம், ஆனா கூடுதலா ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிட்டா நல்லது தானே என்றார் அவர். நல்லதுதான், ஆனா எனக்கு தேவைப்படுறப்ப நானே கத்துப்பேன், இப்ப என்ன தேவை என்று நான் கேட்க, தேவையில்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? நீங்க வடநாட்டுக்கு சுத்தி பார்க்க வந்தீங்கன்னா கூட ரொம்ப கஷ்டப்படுவீங்க தானே என்று அவர் சொல்ல, நான் இந்தியாவுல பதினஞ்சு மாநிலங்களுக்கு போயிருக்கேன். உடனே நான் சொன்னேன், நான் இந்தியாவுல பதினஞ்சு மாநிலங்களுக்கு போயிருக்கேன், ராஜஸ்தான்ல தனியா நாலு ஊர்ல பத்து நாள் சுத்தி இருக்கேன், இந்தி இல்லாமலே என்னால் சமாளிக்க முடியுது. இன்ஃபேக்ட் ராஜஸ்தான்ல ஜோத்பூர் பக்கத்துல ஒரு பாலைவன கிராமத்துல எல்லாம் பல பேருக்கு இந்தியே தெரியல. மற்ற பிரபலமான டூரிஸ்ட் ஸ்பாட் எல்லாம் சொல்லவே வேணாம். அங்க பாதி பேருக்கு பேசிக் இங்கிலீஷ் தெரியும், அங்கேயும் இந்தி தேவையில்லை. ஒரு நீண்ட மௌனத்தோடு அவர் தோய்ந்த முகத்தோடு அமர்ந்திருந்தார். இப்போது ஒரு நீண்ட மௌனத்தோடு அவர் தோய்ந்த முகத்தோடு அமர்ந்திருந்தார். நான் உங்க ஊர்லேயோ டெல்லியிலேயோ செட்டில் ஆனா கண்டிப்பா ரீஜனல் லாங்குவேஜும் சேர்த்து கத்துக்கிறேன், இப்ப எதுக்கு இந்தி என்று சொல்லிவிட்டு, அதுக்கு ஏன் இந்தியை எதிர்க்கணும், கத்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க கத்துக்கட்டுமே என்றார் அவர். யாரும் தடுக்கலையே, இந்தி மொழியை யாருமே எதிர்க்கலையே, இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம், அப்புறம் ஏன் மூணு லாங்குவேஜ் பாலிசியை எதிர்க்கிறீங்க என்று அவர் என்றார் அவர். நான் பின்ன ஸ்கூல் போற குழந்தைங்க எதுக்காக மூணு லாங்குவேஜ் கத்துக்கணும், ஏற்கனவே இருக்கிற பேர்டன் பத்தாதா? முதல்ல வடநாட்டுல எத்தனை மாநிலத்துல மூணு லாங்குவேஜ் பாலிசி அமல்ல இருக்கு? உங்க ஊர்ல எல்லாரும் கண்டிப்பா தமிழ் தெலுங்கு தெலுங்கு தான் படிக்கணும்னு சொன்னா அது நியாயமா? உங்க ஊர்ல எல்லாரும் கண்டிப்பா தமிழ் தெலுங்கு தான் படிக்கணும்னு சொன்னா அது நியாயமா இருக்குமா என்று நான் கேட்க, உடனே அவர், மூணாவது மொழியை ஹிந்தி தான் எடுக்கணும்னு கட்டாயம் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச எந்த லாங்குவேஜ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்னு தானே சொல்லியிருக்காங்க, எதுக்கு தான் சவுத் இந்தியன்ஸ் இவ்வளோ பொங்குறீங்களோ என்றார் அவர். நான் உடனே, சரி, சென்னையில இருக்கிற ஒரு பையன் உங்க ஊர் பாஷைய உங்க ஊர் பாஷையை ஒடியா கத்துக்கணும்னு ஆசைப்பட்டா முடியுமா? பஞ்சாபி, குஜராத்தி, காஷ்மீரி கத்துக்கணும்னு ஆசைப்பட்டா அது நடக்குமா? அதுக்கு எங்க ஊர்ல டீச்சர்ஸ் இருக்காங்களா? இல்ல ஒரு சின்ன டவுன்ல இருக்கிற பையன் நினைச்சா தெலுங்கோ கன்னடமோ கத்துக்க முடியுமா? மூணாவது மொழின்னு சுத்தி வளைச்சு மறு எல்லாம் வச்சு இந்திய தானே கொண்டு வர்றாங்க, இதுக்கு பேரு இந்தி திணிப்பு தானேங்க என்று நான் சொன்னேன்.
ஒரு ஐந்து ஆறு செகண்ட் கழிச்சு, நீங்க இதை ஒரு அரசியல் பிரச்சனாவே பாக்குறீங்க, நம்ம எல்லாரும் கனெக்ட் பண்ண ஒரு மொழி வேணும், அவ்வளவுதான் நான் சொல்றேன்னு வழக்கமான பிட்டை போட ட்ரை பண்றப்போ அதான் ஆல்ரெடி இங்கிலீஷ் இருக்கேன்னு நான் கட்டைய போட்டேன். இல்லைங்க, ஒரு காமன் லாங்குவேஜ் இல்லாம மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ரெண்டு வருஷம் முன்னால நாங்க ராமேஸ்வரம் கோயில் வந்திருக்கோம். அங்க கோவில் நட எப்போ வரைக்கும் திறந்திருக்கும்னு கூட தெரியாம நின்னுட்டு இருந்தோம். ஒரு வயசான ஒருத்தர் ஏதோ சொன்னாரு, அவர் சொன்னது எங்களுக்கு புரியல, நாங்க பேசுறது அவருக்கு புரியல, ரொம்ப கஷ்டமா போச்சு, அம்மா அப்பாலாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க தெரியுமா என்றார் அவர். நான் உடனே, சரி உங்களுக்கு புரியுற மாதிரி பேசணுங்கிறதுக்காக உங்க தேவைக்காக அந்த தாத்தா அந்த தாத்தா இங்கிலீஷ் கத்துக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா என்று கேட்டேன். அதற்கு அவர், அப்படி இல்லைங்க, சமீபத்துல கூட கர்நாடகால இந்தி பேசின ஒரு பேங்க் ஆபீசரை ரொம்ப கொடுமைப்படுத்தி இருக்காங்க, அதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு என்றார் அவர். உடனே நான், புரிஞ்சுதான் பேசுறீங்களா? பேங்க்ல வேலை பார்க்குறவங்க ரீஜனல் லாங்குவேஜையும் பேசணும்னு ஆர்பிஐல ரூலே இருக்குங்க. ஒடியா ஒடிசால இருக்கிற பேங்க்ல நான் வேலை பார்த்தப்போ தமிழ் மட்டும்தான் பேசுவேன்னு சொன்னா உங்களுக்கு ஓகேவா? ஒடியால இருக்க ஒரிசால இருக்கக்கூடிய பேங்க்ல நான் வேலை பார்த்தப்போ நான் தமிழ் மட்டும்தான் பேசுவேன்னு சொன்னா உங்களுக்கு ஓகேவா, நீங்க ஏத்துப்பீங்களா என்றே நான். உடனே அவர், கர்நாடகாவுக்கு வேலை போற ஒருத்தர் அந்த ஊர் பாஷையை கத்துக்கிறாரு, அவங்களோட அடிப்படை பொறுப்பு தானே. இங்கிலீஷ் ஹிந்தி தெரியாம லோக்கல் கன்னடிகாஸ் அவன் சொந்த ஊர்ல கஷ்டப்படணுமா? அதுக்காக தானே ஹிந்தி கத்துக்கிட்டா எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் என்று நாங்கள் சொல்கிறோம் என்றார் அவர். உடனே நான், எல்லாருக்கும் இல்ல, உங்களுக்கு நல்லதுங்க. இங்கிலீஷ் ஹிந்தி கத்துக்கிறதால எனக்கு ப்ரமோஷன் கிடைக்க போதா, இல்ல பெட்டரான வேலை கிடைக்க போதா? அதனால ஒரு பயனும் இல்லை. நாங்க வடநாட்டுக்கு வந்தாலும் நாங்க தான் ஹிந்தி கத்துக்கணும், நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் உங்க சௌகரிய உங்க சௌகரியத்துக்கு நாங்க தான் ஹிந்தி கத்துக்கணுமா என்கிறது எவ்வளவு பெரிய போங்கு என்று சொன்னேன். அவரிடம் எந்த பதிலும் இல்லை. சரி, நான் இன்னைக்கே ஹிந்தி கத்துக்க ஆரம்பிக்கிறேன். உடனே நானே தொடர்ந்தேன், சரி இன்னைக்கே நான் ஹிந்தி கத்துக்க ஆரம்பிக்கிறேன். ஹிந்தி கத்துக்கிறதால ஹிந்தி கத்துக்கிறதால எனக்கு ஏதாச்சும் ஒரு பிரயோஜனமாவது இருக்கும்னு சொல்லி என்னை கன்வின்ஸ் பண்ணுங்க. இப்பவும் பதில் இல்லை. என்னை கன்வின்ஸ் பண்ணுங்க பார்க்கலாம் என்று நான் சொன்னேன். இப்போதும் அவரிடம் பதில் இல்லை. சரி, சவுத் இந்தியன்ஸ் ஹிந்தி கத்துக்கிட்டா அது எங்களுக்கு யூஸா இல்ல உங்களுக்கு அதிக யூஸா? யோசிச்சு பார்த்தா எங்களுக்கு தான் யூஸ் என்றார் அவர். அவ்வளவுதான். உங்களுக்காக நாங்க எதுக்குங்க லாங்குவேஜை கத்துக்கணும், எங்களுக்கு தேவைப்பட்டா நாங்களே கத்துப்போம், நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் தொண்டி த தொண்டை தண்ணி வத்த பேசி தோல்ல கிடந்த அந்த வேதாளத்தை தூக்கி போட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை முடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய கேள்விகள், அற்புதமான ஒரு கட்டுரையா இருந்துச்சு. இந்த கட்டுரையை நான் வந்து படிச்சப்போ எனக்குமே இது வந்து ரெண்டாவது தடவை நான் படிக்கிறேன். முதல் தடவை இதை நான் படிச்சப்போ எனக்குமே வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அவங்களுக்காக நாம தான் கத்துக்கணும். அதே மாதிரி வந்து மூணு லாங்குவேஜ்ல ஏதாவது ஒரு லாங்குவேஜ் நீங்க வேணும்னா கத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் நாம கத்துக்கிறதுக்கு இந்த நார்த் இந்தியால இருக்கக்கூடிய இந்தியை தவிர தமிழ்நாட்டிலேயோ இல்லை நம்மளுடைய தென் மாவட்டங்கள்லேயோ கத்துக்கிறதுக்கு வேற எந்த மொழியுமே அவைலபிளா இருக்காது. இப்போ உதா உதாரணத்துக்கு நான் பெங்காலி கத்துக்கணும்னு நினைச்சா இங்க பெங்காலில இருக்கணும், வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறவனும் ஹிந்தி தான் பேசிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நான் எப்படி பெங்காலி கத்துக்க முடியும்? இது எப்படி மூணாவது மொழியா இருக்க முடியும்? இதுவும் ஒரு வகையில சுத்தி வளைச்சு பின்வாசல் வழியா இந்தியை தான் நம்ம தலையில திணிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த பாயிண்ட் எல்லாம் வந்து ரொம்ப அழகா வந்து இந்த கட்டுரையில சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து இங்க நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். சரி, இவ்வளவு நேரம் இந்த live ல கேட்டுட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த கட்டுரையை இது முதல்ல இருந்து யாராவது திரும்ப கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா திரும்ப இந்த live வை நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன், சேவ் பண்ணி வைக்கிறேன், அப்புறமா திரும்ப வந்து கேளுங்க. அதே மாதிரி வந்து நான் அடுத்ததா ஒரு கட்டுரை படித்தேன். என்ன அப்படின்னா, ஓட்டுநருக்கு தெரிந்த விஷயம் தெரியாத விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரையை படித்தேன். அந்த கட்டுரையை நான் இப்போ பதிவு பண்றேன். அடுத்தது இதே மாதிரி இந்த கட்டுரையும், இது எல்லாமே சேர்ந்து ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்குள்ள இந்த கட்டுரைகள் இருக்கும். இந்த கட்டுரைகளை திரும்ப யாராவது கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது வந்து ஒரு ஆடியோ புக் மாதிரி நான் live ல சேவ் பண்ணி வச்சுக்கிறேன், சேவ் பண்ணி வைக்கிறேன், திரும்பி வந்து நீங்க கேட்கலாம். அடுத்தது நான் சொன்னேன் இல்லையா, ஓட்டுநருக்கு தெரிந்த விஷயம் தெரியாத உண்மைகள் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரை தொடங்குது. வாகனங்களை ஓட்ட தெரிந்த பலர் சாலைகளில் இடம்பெற்ற குறியீடுகள் குறித்து அதிகமாக அறிந்திருப்பதில்லை. இது குறித்து மதுரை டிரைவிங் நீட்ஸ் அகாடமியின் பயிற்சியாளர் ஏ நரசிம்மமணி கூறியதாவது அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையில போட்டிருக்காங்க. என்னன்னா, பகலில் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு எதிரே வரும் வாகனங்களை வாகனத்தை எச்சரித்தபடி முன்னேறுவது குற்றம். சாதாரண நேரங்களில் நான்கு புறங்களிலும் உள்ள எச்சரிக்கை விளக்கை எரிய விடுவது தவறு. அபாயகரமான அல்லது வாகனம் பழுதாகி நிற்கும் போதோ, பழுதான வாகனத்தை பிற வாகனங்கள் இழுத்து செல்லும் போதோ அப்போதுதான் அந்த விளக்குகளை எரிய விட வேண்டும். சிக்னல்கள் அல்லது ரோட்டில் வாகனங்களை நிறுத்தி இருக்கும் போது அனைத்து விளக்குகளையும் எரிய விடக்கூடாது. ரோட்டின் நடுவில் கோடுகளை குறிப்பிட்ட இடைவெளியில் விட்டு விட்டு போட்டிருந்தால் ஒரு வாகனத்தை நாம் இடந்து நாம் இந்த இடத்தில் முந்தி செல்லலாம் என்று பொருள். அதே சமயம் தொடர்ச்சியான நீண்ட கோடுகளாக போட்டிருந்தால் முந்தக்கூடாது என்று பொருள். ரோட்டின் நடுவில் தொடர்ச்சியாக இரண்டு கோடுகள் போட்டிருந்தால் அதை ஒரு தடுப்பு சுவராக கருத வேண்டும். கனரக வாகனங்களின் பின்புறம் சிவப்பு நிற முக்கோண வடிவ சின்னம் உள்ளது. இது முற்றிலும் தவறுது தவறு. மோட்டார் வாகன சட்டப்படி அது ஒரு எச்சரிக்கை சின்னம். ரோட்டில் ஒரு வாகனம் பழுதாகி நின்றாலோ அவசர நிலையிலோ அதை அந்த வாகனத்தின் பின்புறம் பதினைந்து அடி தள்ளிதான் வைக்க வேண்டும்.
அதாவது அந்த முக்கோணம் மாதிரி வைப்பாங்க இல்லையா, அதை வந்து வண்டியிலேருந்து பின்னாடி ஒரு பதினஞ்சு அடி தள்ளி வைக்கணுமா. ஏன்னா பின்னாடி வர ரோட்ல வர வண்டிங்க முன்னாடியே பார்த்து அந்த இடத்துல பழுதான ஒரு வண்டி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. அடுத்தது, நெடுஞ்சாலையில் எதிரே வரும் வாகனத்திற்கு வசதியாக முகப்பு விளக்குகளை இருநூத்தி ஐம்பது மீட்டருக்கு முன்பே டிம் செய்ய வேண்டும். வளைவுகளில் அதிவேகமாக ஓட்டிச் சென்றால் விபத்து நடக்கும். அதற்கு இன்ஸ்லோ அதுக்கு இன்ஸ்லோ அவுட் ஸ்லோ என்ற என்ற முறையில் செல்ல வேண்டும். மன்னிக்கணும், இன் ஸ்லோ அவுட் ஃபாஸ்ட் என்ற முறையில் செல்ல வேண்டும். அதாவது வளைவுகளில் நுழையும் போது மெதுவாகவும் பின் ஆக்சிலேட்டரை வேகமாக அழுத்தியும் செல்ல வேண்டும். ஆனால் பலர் வேகமாகவே நுழைந்து பிரேக் அடித்து திரும்புகின்றனர். இதனால் வாகனம் கவிழ்ந்துவிடும் அபாயம் உள்ளது. கார்களில் செல்வோர் சீட் பெல்ட் சீட் பெல்ட் அணிவது, சட்டைப்பையில் போன், பேனா, சில்லறை சில்லறை காசுகள் வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும். வாகனங்களில் செல்வோர் சீட் பெல்ட் அணியும் போது சட்டைப்பையில் போன், பேனா, சில்லறை காசுகள் வை வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும். பெண்கள் அதிக நகை அணிந்திருக்க கூடாது. அசம்பாவிதம் நேரிட்டால் அந்த பொருட்களே பயணிக்கு யமனாக மாறிவிடும். நான்கு வழி சாலையின் நடுவே மீடியனில் அரளி செடிகளையே வைத்துள்ளனர். நடுவில் அந்த மிடில்ல அரளி செடியை வச்சிருக்காங்க. காரணம், எதிரே வரும் வாகனத்தின் முகப்பு விளக்கு ஒளியிலிருந்து கண்களை அது பாதுகாக்கும், வறட்சியையும் தாங்கும். இச்செடிகளின் வேர்கள் அதிகம் வெளியே வராது. இது வாகனங்களின் கார்பன் டை ஆக்சைடை அதிகம் அப்சர்வ் செய்கிறது. விலங்குகளும் இவற்றை உண்பதில்லை. நமக்கு அவசர அழைப்பு எண் நூத்தி எட்டு என்பது தெரியும். மற்றொரு எண் நூத்தி பனிரெண்டு என்பது பலருக்கு தெரியாது. மொபைல் போன் சிக்னல் இல்லாத இடங்களிலும், மொபைலின் கீ லாக் செய்யப்பட்ட நிலையிலும், ஏன் சிம் கார்டு இல்லாத நிலையிலும் கூட இந்த எண்ணை அவசர உதவிக்கு பயன்படுத்தலாம். மொத்தத்தில் விவேகமான வேகமே விபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையும் முடிச்சிருக்காங்க. இந்த கட்டுரையும் எனக்கு படிச்சப்போ வந்து இதை கண்டிப்பா நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியில பகிரணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நிறைய வாகனங்கள் ஓட்டும் போது நம்ம என்னென்ன மாதிரியான விதிகளை கடைபிடிக்கணும், சாலையில என்னென்ன மாதிரியா வந்து கவனமா செல்லணும் அப்படிங்கிறத இந்த கட்டுரையில மிக முக்கியமா குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷங்கள் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு கட்டுரைகள் தான் இன்னைக்கு படிக்க முடிஞ்சது. நேரமின்மை காரணமாக நான் இந்த இருபது நிமிஷத்தோட இதை முடிக்கிறேன். இது வரைக்கும் இந்த live ல கூட இருந்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து இதே மாதிரி நாளைக்கும் பத்து மணிக்கு நம்மளுடைய லைவுக்கு வாங்க. இன்னும் நிறைய இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த live பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த நேரலை, இந்த கட்டுரை பகுதிகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்மளுடைய இந்த லைவுக்கு லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம். நாளை மீண்டும் பத்து மணிக்கு சந்திப்போம். இந்த பகுதிக்கு இதுவரை நீங்கள் கொடுத்த மிகப்பெரிய ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றி உறவுகளே. இனிய இரவு வணக்கம் எல்லோருக்கும். இனிமையான கனவுகள் இமை தழுவ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி.